மதம் என்பதை தாண்டி, இறை நம்பிக்கை என்பதை தாண்டி, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்காகவே என்றில்லாமல் அன்பும் சமத்துவமும் முற்போக்கு சிந்தனையோடும் அதீத நிர்வாகத்திறனோடும் எல்லாராலும் வியந்து பார்க்கப்பட்ட ஒரு சிறந்த ஆளுமையாகத்தான் வாழ்ந்துள்ளார் போப் பிரான்சிஸ். ஆம், அவர் இறந்தாலும் அவர் புகழும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் அழகியலும் இன்றும் என்றும் எல்லாராலும் நினைவு கூறப்படும். அர்ஜென்டினாவைச் சேர்ந்த ஜார்ஜ் மரியோ பெர்கோக்லியோ என்ற இயற்பெயரை கொண்ட போப் பிரான்சிஸ் அந்த பதவியில் அமர்ந்த முதல் லத்தீன் அமெரிக்கர் என்ற பெருமைக்குரியவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி இருநூற்றி அறுபத்தி ஆறாவது போப்பாக அவர் தேர்வு செய்யப்பட்டார். வாட்டிகனில் ஊழல், நிதிமுறைகேடு உள்ளிட்ட சர்ச்சைகளை சரிவர கையாள தவறியதாக எழுந்த புகார்கள் காரணமாக இதுவரை இல்லாத வகையில் தனது போப் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் பதினாறாம் பெனடிக்ட். அதனைத் தொடர்ந்து அந்த பதவிக்கு போப் பிரான்சிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சமூக நீதி கொள்கைகளில் உறுதியாக இருந்த போப் பிரான்சிஸ் எச் I V உள்ளிட்ட பாதிப்புகளால் ஒடுக்கப்பட்ட நோயாளிகள் மீது பரிவு காட்டி வந்தார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எய்ட்ஸ் நோயாளி ஒருவரின் இல்லத்திற்கு சென்று அவரின் கால்களை கழுவி முத்தமிட்டு அவர்கள் மீதான தனது பரிவையும் வெளிப்படுத்தினாராம். அகதிகளுக்கும் புலம்பெயர்வோருக்கும் எப்போதும் தனது ஆதரவை தெரிவித்து வந்தார். தனது இருபத்தி இரண்டு வயதிலிருந்தே கிறிஸ்துவ சமூகத்திற்கான சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பிரான்சிஸ் போப்பாக பதவியேற்றுக் கொண்ட நாள் முதல் மத நல்லிணத்திற்கு தொடர்ந்து குரல் எழுப்பி வந்தார். பாலினம், நிற வேறுபாடின்றி அனைவரும் கடவுளின் சாயலாகவே படைக்கப்படுவதாகவும் அவர் நம்பினார். பிறருடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக சமத்துவ உணர்வோடும் சகோதரத்துவ மனநிலையோடும் வாழ்ந்து சுதந்திரமாக தன் இறுதிக்கதியை அடைய வேண்டும் என்றும், எல்லா மனிதரும் சமமான மனித மாண்பு கொண்டவர்கள் என்றும், இந்த உண்மையை மதிக்காமல் அவர்களை வேறுபடுத்தி ஒதுக்கி கொச்சைப்படுத்துகின்ற போக்கு என்பது பெரிய குற்றமாகும் எனவும் எடுத்துரைத்தவர் போப் பிரான்சிஸ். ஒவ்வொருவரின் சமய நம்பிக்கையின் அடிப்படையில் மனிதர்களை வணிகப் பொருளாக நடத்துதல், கட்டாய உழைப்பில் ஈடுபடுத்துதல், விபச்சாரத்திற்கு உட்படுத்துதல், மனித உடல் உறுப்புகளை வணிகப் பொருளாக்குதல் போன்ற நவீன அடிமை முறைகளையெல்லாம் மனித குலத்திற்கே எதிரான குற்றங்கள் என்று எடுத்துரைத்தவர் போப் பிரான்சிஸ். மனித சமத்துவத்தையும் சக மனிதர்கள் மீதான அன்பையும் போதித்து வந்தபோதும் போப் பிரான்சிஸ் தனக்கென ஒரு அழகான காதல் நினைவையும் தனக்குள்ளே சுமந்துதான் சேவைக்குள் இறங்கியுள்ளாராம். போப் பிரான்சிஸ் இறைவனுக்காகவே என தன்னை அர்ப்பணிப்பதற்கு முன்பு தனது பனிரெண்டு வயதில் அர்ஜென்டினாவின் தலைநகரான பியோனஸ் ஏரஸில் வசித்து வந்தார். அப்போது ஜார்ஜ் என்ற இயற்பெயர் கொண்ட போப் பிரான்சிஸ் அவரது பக்கத்து வீட்டு பெண்ணான அமாலியா டொமெண்ட் என்ற பெண்ணை காதலித்து அவருக்கு காதல் கடிதமும் எழுதியுள்ளாராம். சிறு வயதில் அந்த பெண்ணுடனான நட்பு அவருக்கு ஆழமான காதலாகவே தோன்ற உடனே அந்த பெண்ணிடம் சென்று காதலையும் வெளிப்படுத்தியுள்ளாராம். அது மட்டுமின்றி திருமணம் செய்யும் தனது விருப்பத்தையும் தெரிவித்தாராம். நீ என்னை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொள்ளாவிட்டால் நான் பாதிரியாராகி விடுவேன் என அந்த பெண்ணிடமே கூறியிருந்தாராம். ஆனால் அந்த அமாலியா என்ற பெண்ணின் வீட்டில் இவர்களின் காதலுக்கு மறுப்பு தெரிவிக்கவே அதன் பின் இருவரும் பல மாதங்களுக்கு சந்திக்கவே இல்லையாம். இறுதியில் ஜார்ஜ் பாதிரியாராகும் ஒரு நிகழ்வில்தான் அமாலியா அவரை பார்த்தாராம். இவரின் பாதையும் வெகு தொலைவில் சென்றுவிட்ட பின்னரும் இருவருக்கும் இடையே இருந்த அந்த ஒரு நட்பு மரியாதையான உறவாகவே கடைசி வரையில் நீடித்ததாம். இருவருக்கும் பல ஆண்டுகளாக கடித போக்குவரத்தும் இருந்ததாம். நல்ல வேளை அன்று நான் அவனுக்கு ஓகே சொல்லவில்லை என்று அமாலியா ஒருமுறை கிண்டலாக ஒரு நேர்காணலில் பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. போப்பாக பதவியேற்பதற்கு முன்பாகவே பல்வேறு பெரிய பதவிகளை வகித்துள்ளாராம் போப் பிரான்சிஸ். இருப்பினும் தனக்கு சம்பளம் வேண்டாம் என மறுத்துள்ளதாக அவரை பற்றிய தகவல்கள் கூறுகிறது. இவர் தனது பதவி காலத்தில் சீர்திருத்தத்தை முன்னுரிமையாக கொண்டு செயல்பட்டார். திருச்சபை நிதிகளில் வெளிப்படைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்தவர் போப் பிரான்சிஸ். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் லாம்போர்கினி நிறுவனம் போப் பிரான்சிஸுக்கு இரண்டு லட்சம் டாலர்கள் மதிப்பிலான லாம்போர்கினி காரை பரிசாக அளித்துள்ளது. ஆனால் போப் பிரான்சிஸ் அந்த காரை தன்னுடைய சொந்த நோக்கத்துக்காகவோ பயன்படுத்தவில்லை. அதை வாங்கி ஏலத்தில் விடுத்து அந்த பணத்தை எடுத்து பல்வேறு தனது பெயரில் உள்ள தொண்டு நிறுவனங்களுக்கு தானமாக வழங்கியுள்ளாராம். ஆடம்பரமாக வாழ வாய்ப்பு கிடைத்தும் பணம், பதவி, அதிகாரம் ஆகியவற்றை புறந்தள்ளிவிட்டு மனிதநேயம், பணிவு, எளிமை, கண்ணியம், ஒழுக்கம், சமூக நீதி உள்ளிட்ட குணநலன்களை மட்டுமே தனது வாழ்நாள் வரை கடைபிடித்தவர் போப் பிரான்சிஸ். வாழ்க்கை முறையில் எளிமையை தேர்ந்தெடுத்தாலும் சிந்தனையில் மேன்மையை தான் தேர்ந்தெடுத்துள்ளார் போப் பிரான்சிஸ். முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு நபராகவே அறியப்பட்டார். பல நூற்றாண்டுகள் பழமையான கோட்பாட்டை மாற்றி அமைக்காமல் மிகவும் இரக்கமுள்ள கத்தோலிக்க திருச்சபையை உருவாக்கிய சீர்திருத்த தலைவராக போப் பிரான்சிஸ் வரலாற்றில் இடம் பிடித்தார். மக்களின் போப் ஆண்டவராக விளங்கியவர் இந்த பெயரை தேர்ந்தெடுத்ததிலேயே அவர் தனது தனித்துவத்தை வெளிப்படுத்தியதாக அவரது வாழ்க்கை கூறும். தனது செல்வத்தை துறந்து ஏழைகளுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த பதிமூன்றாம் நூற்றாண்டின் மறைபொருள் அசிசியின் புனித பிரான்சிஸின் நினைவாக பிரான்சிஸ் என்ற பெயரை பெற்ற முதல் போப் இவராவார். திருச்சபைக்குள் பாரம்பரியவாதிகளிடமிருந்து கடுமையான எதிர்ப்புகளை எதிர்கொண்ட போதிலும் இவரது சீர்திருத்த எண்ணங்களில் சற்றும் சளைத்ததில்லை. விசுவாசிகளின் நேசத்தை அதிகளவில் பெற்ற சீர்திருத்த தலைவராக விளங்கியவர் போப் பிரான்சிஸ். பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கியவர்கள், சொந்த நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாட்டில் குடியேறியவர்கள், காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என விளிம்பு நிலை மக்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருந்தவர் போப் பிரான்சிஸ். மனிதர்கள் எதிர்கொள்ளும் இது போன்ற பிரச்சனைகளுக்கு சக மனிதர்களே காரணம் என்றும் கூறியிருந்தார். அதோடு பாதிரியர்களால் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளான பலருக்கும் அவர் ஆதரவாக நின்றுள்ளார். சாதாரண அங்கிகளை அணிவதிலிருந்து, ஆடம்பரமான அரண்மனைகளை தவிர்த்ததிலிருந்து, தனக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளை தானே எடுப்பதிலிருந்து, கணவரை இழந்த பெண்கள், கைதிகள் போன்றோருக்கு ஆறுதல் தெரிவிப்பதிலிருந்து அவர் என்றுமே எளிமையை விரும்புவராகவும் எளிய மக்களோடு நிற்பவராகவுமே அறியப்பட்டார். போர் இல்லாத அமைதியான உலகுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். உலகின் அடிமைத்தனத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் வந்தார். டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்புக்கு சற்று முன்பு கூட குடியேறிகளை பெருமளவில் நாடு கடத்துவதற்கான ட்ரம்பின் திட்டங்கள் ஒரு அவமானம் என்று சாடியிருந்தார் போப் பிரான்சிஸ். அகதிகளை நாடு கடத்தும் போக்கில் ஈடுபட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கிறிஸ்துவராக இருக்கவே முடியாது என்று கடுமையாக விமர்சித்தும் இருந்தார். இப்படி எண்ணற்ற முற்போக்கு சிந்தனைகள் கொண்டிருந்தாலும் தனது ஒரு சில கருத்துக்களால் முரண்பட்டு பிறரால் விமர்சனத்துக்கும் உள்ளாக்கப்பட்டார். பெண்களின் சில குறிப்பிட்ட உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளில் அடிப்படைவாத கொள்கை கொண்டவராகவே அறியப்பட்டார். திருமண முறிவு, கருக்கலைப்பு, கருத்தடைக்கான உரிமை உள்ளிட்டவற்றில் பெண்களுக்கு எதிரான நிலைப்பாட்டையே கொண்டிருந்தார். இதனால் பலரது விமர்சனத்துக்கும் ஆளாகியிருந்தார். கருணை கொலை செய்வதை கடுமையாக எதிர்த்த போப் பிரான்சிஸ் திருநங்கைகள், ஓரின சேர்க்கையாளர்களை உள்ளடக்கிய எல்ஜிபிஇடி அமைப்பின் செயல்பாடுகளை கடுமையாக எதிர்த்தார். இத்தாலியில் நடைபெற்ற ஆயர்கள் மாநாட்டில் பேசிய போது ஓரின சேர்க்கையாளர்கள் குறித்து கடுமையான வார்த்தைகளில் இவர் பேசியிருந்தது பெரும் சர்ச்சையானது. ஓரின சேர்க்கையாளர்களை பாதிரியார் பதவிக்கு பயிற்சி பெற அனுமதிக்க கூடாது என அவர் கூறியிருந்ததாக பரபரப்பாக பேசப்பட்டது. கடும் விமர்சனங்களுக்கு உள்ளான இந்த பேச்சு பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்து போப் பிரான்சிஸ் அதற்காக மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அவருக்கு பெருங்குடல் அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதத்தில் குடலிறக்கம், மூச்சுக்குழாய் அழற்சி, முழங்கால் வலி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனால் அவர் சர்க்கர நாற்காலியை பயன்படுத்த வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. இரண்டு நுரையீரல்களிலும் உள்ள மூச்சுக்குழாய்களில் ஏற்பட்ட அழற்சி காரணமாக ஒரு மாதத்துக்கும் மேலாக அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. போப் பிரான்சிஸ் அப்போது தனது பதவியை ராஜினாமா செய்வார் என மிக நீண்ட காலமாக ஊகங்கள் வந்தன. எனினும் அதனை திட்டவட்டமாக மறுத்தவர் போப் பிரான்சிஸ். போப் ஆண்டவர் ராஜினாமா செய்வது என்பது சாதாரண விஷயமாக மாறக்கூடாது என்பதில் அவர் உறுதியாகவே இருந்தார். வாட்டிகனில் தனது முதல் ஈஸ்டருக்கு முன்பு ரோம் சிறையில் கைதிகளின் பாதங்களை அவர் கழுவி முத்தமிட்டார். போப் பிரான்சிஸ் தனது முதல் வெளிநாட்டு பயணத்திற்காக இத்தாலிய தீவான லம்பேட்சாவை தேர்ந்தெடுத்தார். இதற்கு காரணம் ஐரோப்பாவுக்குள் நுழைய விரும்பும் பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோருக்கு அந்த தீவுதான் நுழைவு வாயிலாக இருந்துள்ளதாம். உலகின் அலட்சியத்தையும் அதன் விளைவுகளையும் உணர்த்தவே அவர் இந்த தீவுக்கு சென்றிருந்தார். போப் ஆண்டவர் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக அறியப்படும் போதும் Indonesia, Papua New Guinea, கிழக்கு திமோர் மற்றும் சிங்கப்பூர் ஆகியவற்றை விட இந்தியாவில் அதிக கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்திய நாட்டிற்கு போப்பாண்டவர் வருகை என்பது இருந்ததே இல்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு போப் ஆண்டவர் பால் என்பவர் முதன்முறையாக இந்தியாவிற்கு வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜான் பால் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளில் இரண்டு முறை இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளாராம். இந்தியாவிற்கு வருகை தந்த கடைசி போப்பாண்டவர் ஜான் பால் தான். அதற்கு பின் எந்த போப்பாண்டவரும் இந்தியா வந்ததில்லை. ஆனால் உலகமே போற்றும் போப் பிரான்சிஸுக்கு இந்தியா வர வேண்டும் என்ற ஆசை தீயாய் இருந்து வந்ததாம். சில காரணங்களுக்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியா வர இருந்த போப் பிரான்சிஸின் பயணம் ரத்தானது. ஆனால் அச்சமயம் அவர் வங்காளதேசம் மற்றும் மியான்மருக்கு சென்று வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்தியாவிற்கு வர வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்திருந்தார். தனக்கு அதில் அதீத விருப்பம் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் போப் பிரான்சிஸ் இந்தியாவிற்கு வரவே இல்லை. நம் நாட்டிற்கு வர வேண்டும் என்ற அவரது வாழ்நாள் ஆசை இறுதிவரை நிறைவேறாமல் இதயத்தில் இந்தியாவின் நினைவுகளோடே உலகத்தை விட்டு சென்றுள்ளார் போப் பிரான்சிஸ்.